நம்மளை பத்தி நாமளே கூட பரவாயில்லையே இதை நாம செஞ்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய எண்ணங்களே கூட நமக்கு திருஷ்டியாகிடும். இந்த மாதிரியான திருஷ்டிகள் நமக்கு வராம இருக்காது. ஆனா வந்தா அது நம்மளை பாதிக்காத மாதிரி நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சித்தர்கள் அருளிய ஒரு மாபெரும் வரம் தான் இந்த அரகஜா மை. இதை எப்படி செஞ்சு கண் திருஷ்டிகளை குறைச்சிக்கிறது அப்படிங்கறத இந்த பதிவுல நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மை தயாரிக்கிறதுக்கு நமக்கு 4 பொருட்கள் தேவை. 1 அரகஜா, கோரோசனை, ஜவ்வாது, பவுடர் பச்சை கற்பூரம். இந்த பொருட்களை வச்சுதான் இந்த கண் திருஷ்டியை அகல செய்யும் அற்புதமான மைய நாம இப்போ செய்ய போறோம். இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க இந்த 4 பொருட்களை ஏற்கனவே வாங்கி வீட்டுல வச்சிருந்தா அத இந்த மை தயாரிக்க பயன்படுத்தக்கூடாது. புதுசா வாங்கி தான் பயன்படுத்திக்கணும். அரகஜா ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. அதுல ஒரே ஒரு சிட்டிகை கோரோசனை, ஒரே ஒரு சிட்டிகை ஜவ்வாது பவுடர், பச்சை கற்பூரம் கொஞ்சமா, இந்த மூணையும் அரகஜாவோட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இத காலையில எழுந்து குளிச்சு முடிச்சு பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மைய தயாரிக்கணும். அதுவும் நிச்சயமா பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் இதை செய்யணும். இப்போ நம்ம பூஜை அறையில தெய்வத்துக்கிட்ட வேண்டி எனக்கு இருக்கிற இந்த கண் திருஷ்டிகள் சாபங்கள் எல்லாம் நீங்கி நானும் என் குடும்பமும் நல்ல முறையில வாழ நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இந்த மைய தயார் பண்ணிக்கோங்க. இதை கலந்ததுக்கு அப்புறமா நீங்க தினமும் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கேத்தி பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா கடவுளை வேண்டி உங்க நெற்றியில இந்த மைய வச்சுக்கிட்டா ரொம்பவும் நல்லது. இல்லைனாலும் தினமும் குளிச்சு முடிச்சு பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க இத உங்களுடைய பொட்டு வைக்கிற இடத்துல முதல்ல மைய வச்சுட்டு அதுக்கு மேல பொட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா சந்தனம் விபூதி வைக்கிறது போல கூட வச்சுக்கலாம். உங்க வீட்டுல கணவர் வெளியில போகும்போது அவருக்கு தினமும் இதை வச்சு விடுங்க. பள்ளி கல்லூரி செல்லும் குழந்தைகளும் வீட்டுல இருக்கிறவங்களும் இதை பூசிக்கலாம். இந்த மைய வச்சு சில நாட்கள்ல உங்களுக்கு மாற்றங்கள் கட்டாயமா தெரியும். எந்த வேலை தொடங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு இதை அப்புறமா பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலுப்பு தட்டவே தட்டாது. நினைச்சத உடனே செய்யற உத்வேகம் பிறக்கும். வீட்டுல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன் உங்களுக்கு வேண்டாதவங்க உங்க வீடு தேடி வந்து சாபமிட்டா கூட அது உங்களுடைய முன்னேற்றத்தை எந்த வகையிலையும் தடுக்காது. நீங்க உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்காம நல்லபடியா உழைச்சு முன்னேறணும். நல்ல எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கவும் மத்தவங்களுடைய தீய எண்ணங்கள் உங்களை தாக்காம இருக்கவும் தான் இந்த மை துணை புரியும். இந்த மைய வச்சுக்கிட்டா நாம வீட்லயே இருந்தா கூட செல்வம் வந்து எங்க வீட்டு வாசல் கதவை தட்டுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தட்டாது. இந்த ஒரு கருத்தை மனசுல நல்லபடியா வச்சுக்கிட்டு உழைச்சு வாழ்க்கையில முன்னேற இந்த அரகஜா மைய பயன்படுத்தி பலன் பெறுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.